வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி, வேம்பார், முத்தாயாபுரம், முள்ளக்காடு, ஆறுமுகநேரி பகுதிகளில் சுமார் 22,000 ஏக்கரில் உப்பளங்கள் உள்ளன. நேரடியாகவும் மறைமுகமாகவும் 40,000 தொழிலாளர்கள் வேலை பார்க்கின்றனர். ஆண்டுக்கு 25 லட்சம் டன் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. டிசம்பரில் கொட்டி தீர்த்த கனமழையால் உப்பளங்கள் சேதமடைந்தன. பல கோடி ரூபாய் உப்பு வெள்ளத்தில் கரைந்தது. இந்த ஆண்டுக்கான உப்பு உற்பத்தி துவங்க உள்ளது. இதையொட்டி சேதமடைந்த உப்பளங்களை சீரமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இன்னும் பல இடங்களில் வெள்ளம் வடியவில்லை. அங்கு உப்பு உற்பத்தி துவங்க தாமதமாகும். இதனால் தொழிலாளர்கள் வேலையின்றி தவிக்கும் சூழல் நிலவி வருகிறது.
வெள்ளமெல்லாம் வந்து ஒரு மாதமாக இப்போ எங்களுக்கு வேலை கிடையாது. பூரா ஓடை கீடை எல்லாம் உடஞ்சி கிடஞ்சி போயிட்டு வரப்பு கிரப்புகள்லாம். நாங்கள் இப்போ 10 நாளாக தான் வேலை பார்க்கோம். இன்னும் வேலை தொடங்குறதுக்கு இன்னும் 2 மாதம் ஆகும். நீங்கள் எதுவும் அரசு எதுவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இப்போ உடஞ்சி கிடஞ்சதை இப்போ வரப்பு கிரப்பு உடஞ்சதை இப்போ அள்ளி கிள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம், செம்மணிக்கிட்டு இருக்கோம், அட்டு கொத்திக்கிட்டு இருக்கோம்.
மயிலாடுதுறை நகராட்சிக்கு கொள்ளிடம் ஆற்றிலிருந்து நீரேற்று நிலையம் மூலம் தினமும் குடிநீர் சப்ளை செய்யப்படுகிறது. நீரேற்று நிலையத்தில் உள்ள மோட்டார் பழுதால் 17ஆம் தேதி முதல் குடிநீர் சப்ளை இல்லை. இதனால் குடிநீர் கிடைக்காமல் மக்கள் பரிதவிக்கின்றனர். குடிநீர் வழங்க நகராட்சி நிர்வாகம் மாற்று ஏற்பாடு செய்யவில்லை. உடனே குடிநீர் வழங்க கோரி மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் காலி குடங்களுடன் மக்கள் சாலை மறியல் செய்தனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி இன்று மதியத்திற்குள் குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என உறுதியளித்ததால் மக்கள் கலைந்து சென்றனர். விருத்தாச்சலம் மணலூர் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் சுப்பராயன், வயது 70. விவசாயியான இவர் கடந்த 16ஆம் தேதி சிதம்பரத்தில் உள்ள மகள் வீட்டு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள குடும்பத்துடன் சென்றார். வெள்ளி இரவு வீடு திரும்பினார். வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருந்தது. வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது பீரோவை உடைத்து 40 பவுன் நகைகள் மற்றும் 70,000 ரூபாய் கொள்ளை போனது தெரியவந்தது. விருத்தாச்சலம் போலீசார் விசாரிக்கின்றனர்.
கோவை கெம்பட்டி காலனியில் பாஜகவின் தாமரை சின்னம் சுவற்றில் வரையும் பிரச்சார நிகழ்ச்சியில் வானதி எம்எல்ஏ கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஒரு தேசிய அளவிலான நிகழ்வு, மாநில அரசு தான் அதை முன்னெடுத்து செய்யணும். அந்த வகையில ஒரு அரசு நிகழ்ச்சியில மாநிலத்தினுடைய முதல்வரும் பிரதமரும் கலந்து கொள்வது என்பது சாதாரணமாக நடக்கிறது தான். இதுல கூட்டணி அப்படிங்கறதோட பொருத்தி பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா எங்களுக்கு தெரியல. ரெண்டாவது, மழை வெள்ளம் இதுக்கு எல்லாமே தேவையான உதவிகளை பிரதமர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். வெள்ள பாதிப்புகளுக்கு நீங்க உடனடியா அதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சுட்டாங்க. உடனடியா கொடுக்க வேண்டிய தொகையும் பிரதமர் கொடுத்திருக்காரு. இது ஒரு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. அதற்காக ஸ்ரீராமர் தொடர்பு இருக்கக்கூடிய இடங்களுக்கு தானே வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு அது பெருமை தானே. அதனால் கொடுக்க வேண்டிய அக்கறையை தமிழகத்திற்கு கொடுக்கிறார், கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கிறார். அதே சமயம் ராமபிரானுக்கு அயோத்தியில கோயில் கட்டுகின்ற பொழுது தமிழகத்திலிருந்து பல்வேறு விஷயங்கள் அங்க நெருக்கமாக இருப்பதற்கான அந்த அந்த பெருமிதமான அடையாளங்களோடு அவர் செல்வது என்பது தமிழகத்திற்கு கூடுதல் சிறப்பு.
உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததற்கு பின்பாக அதற்காக ஒரு கமிட்டி நீதிமன்றமே அமைத்து அந்த கமிட்டி அவர்கள் ரொம்ப வேகமா வேலை பண்ணியிருக்காங்க. இதுல அரசாங்கத்தோட பங்கு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. அரசாங்கம் ஒரு மாநில அரசு அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ வரைபடத்துல உடனடியாக அவங்களுக்கு அனுமதி கொடுக்கறது, மத்த உதவி பண்ணுவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இதனுடைய நிர்மாண் கமிட்டி இவங்க வந்து ரொம்ப வேகமா வேலை பண்ணியிருக்காங்க. அதற்கான தருணம் வந்து விட்டது. அதனால எல்லாத்தையும் எலெக்ஷனோட பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வருஷம் முழுக்க எலெக்ஷன் வந்துட்டே இருக்குது. இதுவே இன்னும் 3 மாசத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தா 5 மாநில தேர்தல் வருது, அதுக்காக பண்ணீங்களான்னு கேட்பாங்க. இப்ப பண்ணா பாராளுமன்ற தேர்தலாம்பாங்க. அதனால இந்த நாட்டுல தேர்தல் நடக்காத வருஷம்னு ஏதாவது இருக்கா?
வேலூர் மாவட்டம் சோழவரம் கிராமத்தில் மஞ்சுவிரட்டு போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. சீறி பாய்ந்த காளைகள் குறைந்த நேரத்தில் வேகமாக ஓடி இலக்கை அடைந்தன. வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் போட்டியை கண்டு ரசித்தனர். குடியரசு தினத்தையொட்டி புதுச்சேரி காங்கிரஸ் சார்பாக கோலப்போட்டி நடைபெற்றது. 200க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு வண்ண கோலங்கள் போட்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் எம்எல்ஏ கார்த்திகேயன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் போது காங்கிரஸ் கொடிக்கு பதிலாக தேசிய கொடி ஏற்றி வைத்தனர். ஆனால் தேசிய கொடிக்கான மரியாதை செலுத்தாமல் காங்கிரஸ் கட்சி வாழ்க என கோஷம் எழுப்பியதால் சலசலப்பு ஏற்பட்டது.
ஸோ இனிதே நம்மளுடைய தேசிய கொடியான அந்த மூவண்ண கொடியை நம்ம விழா தான் தொடர்ந்து இருக்க போது. Thank you.
வாழ்க சமாதானம், வாழ்க சமாதானம், வாழ்க சமத்துவம், வாழ்க சமத்துவம்.
நீலகிரி மலையில் அரிய வகை தாவரங்கள் வளர ஏற்ற மண் வளமும் காலநிலையும் நிலவுவதால் ஆசியாவின் சிறந்த பல்லுயிர் சூழல் மண்டலமாக போற்றப்படுகிறது. நீலமலைக்கே உரிதான குறிஞ்சி மலர்களும் பசுமை புல்வெளிகளும் சர்வதேச அளவில் சிறப்பு பெற்றது. சமீப காலமாக வனங்களும் வன வளமும் அழிக்கப்பட்டு வருவது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. குன்னூர் எடப்பள்ளி அருகே பந்துமி பகுதியில் நீராதாரங்கள் அருகே நகராட்சியின் 30 ஏக்கரில் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் என சுற்றுலா அமைச்சர் ராமச்சந்திரன் அறிவித்தார். இது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இங்கு தொழில்நுட்ப பூங்கா அமையும் பட்சத்தில் அரிய வகை மூலிகைச் செடிகள், அழிவின் பிடியில் உள்ள தவிட்டுப் பழச் செடிகள், குறிஞ்சி மலர் செடிகள் உள்ளிட்டவை அழிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நீர் ஆதாரங்கள் பாதிக்கப்படும். செம்மண் மற்றும் மரங்கள் கடத்தப்படும். ஏற்கனவே அழிவின் விளிம்பில் உள்ள அரிய தாவரங்கள், செடிகளை அழிக்காமல் பாதுகாத்திட அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இத்திட்டத்தை குந்தா அல்லது வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டுமென சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
நீலகிரி மாவட்டம் எடப்பள்ளி பஞ்சாயத்து பக்கத்தில் இருக்க பந்திமை காடுகள். இந்த காடுகள் குன்னூர் மக்களின் நீராதார பகுதி. அது மட்டும் இல்லாமல் அழிந்து வரும் நீலகிரிக்கு உரித்தான வெள்ளாரி, தவிட்டு பள்ளம், அரிய வகை குறிஞ்சி மலர்கள் போன்ற மூலிகை காடுகள். இந்த பகுதியில் தொழில்நுட்ப அமைக்க தமிழ்நாடு அரசாங்கம் திட்டமிட்டு உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் இந்த அரிய வகை காடுகள் அழிஞ்சிரும். அதனால் இந்த திட்டத்தை வேறு பகுதிக்கு மாற்றி இந்த காடுகளை சுற்றுச்சூழல் பகுதியாக அறிவித்து மக்களின் நலனை பேணி காக்க வேண்டும். குன்னூர் நீராதாரமாக உள்ள ஃபாரஸ்டல் நீர் ஆதாரம் இந்த பகுதியில் இருக்குது. குன்னூருக்கு நீர் ஆதாரமாக இருக்கிற ஃபாரஸ்டேல் நீர் திட்டத்தில் மாசு ஏற்பட்டு குன்னூர் பகுதி வறண்ட பகுதியாக ஏற்படும். அதனால் குன்னூரை சுற்றி உள்ளதும் இல்லாட்டி குந்தா பகுதியிலையும் அமைச்சு கொடுத்தா பல படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சுக்கொள்கிறேன்.
திருநெல்வேலி மாவட்டம் அம்பை மற்றும் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில், சுரண்டை, பாவூர் சத்திரம் பகுதிகளில் பூக்கள் சாகுபடி அதிகம் நடக்கிறது. டிசம்பரில் பெய்த தொடர் கனமழையால் பூ உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு மற்ற மாவட்டங்களிலிருந்து பூக்கள் விற்பனைக்கு கொண்டுவரப்படுகின்றன. இன்று வரலாறு காணாத அளவுக்கு பூ விலை உயர்ந்தது. ஒரு கிலோ மல்லிகை 6000 ரூபாய்க்கு விற்பனையானது. பிச்சிப்பூ 2000 ரூபாய்க்கு விற்பனையானது. கனகாம்பரம், ரோஜா, முல்லை உள்ளிட்ட பூக்களின் விலையும் கணிசமாக உயர்ந்தது. தை மாதத்தின் முதல் முகூர்த்த நாள் நாளை வருகிறது. நாளை, நாளை மறுநாள் பல கோயில்களில் குடமுழுக்கு விழா நடக்கிறது. ஏற்கனவே பூக்கள் தட்டுப்பாடு அதிகரித்திருக்கும் நிலையில் முகூர்த்தம், குடமுழுக்கு விழாக்கள் வருவதால் விலை கணிசமாக உயர்ந்திருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்தனர்.
திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் அடுத்த அம்மச்சி கோயிலில் பொங்கல் விளையாட்டுப் போட்டி நடந்தது. கோலம் போடுதல், முறுக்கு கடித்தல், உரல் தூக்குதல், கணவன் மனைவி நடனம், கபடி உட்பட பல போட்டிகள் நடந்தன. இதில் மனைவிமார்களை கணவன்மார்கள் தூக்கிக் கொண்டு ஓடும் போட்டி நடந்தது. இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
இறக்கி விட்டுருக்காங்க. வேணாம். அங்க அங்க பாத்தீங்க, பரவாயில்லப்பா, அதான் ரெடி ரெடி, தூக்கு தூக்கு.
இதேபோல் கணவன் மனைவி நடனம், பெண்களின் கபடி ஆட்டத்துக்கும் நல்ல வரவேற்பு இருந்தது.
திருமணம் ஆகாத நேயர். ஆமா ஆமா, அடுத்ததை தொடர்ந்து சுபா, தனது அணிக்காக சுபா. ஆமா, சைடுல உள்ள கோட்டை வந்து தொட்டா அவுட்டு. அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிற இந்து இந்து ட்ரெஸ்ல பட்டாலும் அவுட்டு தான். ஏ கை தட்டுங்கம்மா, ஏ கை தட்டுங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அதிமுக சார்பில் 107வது எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் KB Munusamy பங்கேற்றார்.
இன்று வட மாநிலங்களிலே பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தீர்களே, ராஜஸ்தானிலே கொடுத்தீர்கள், மத்திய பிரதேசத்திலே கொடுத்தீர்கள். நீங்கள் கொடுத்த வாக்குறுதி எந்த ஆண்டு? 2023. இந்த 2023 நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 1980லேயே நிறைவேற்றியவர் தமிழகத்தில். அப்படி என்று சொன்னால் 80 இருந்து 23, 43 ஆண்டுகளுக்கு பின்பாக ஏழை எளிய மக்களுக்கு திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று சிந்திக்கின்ற வடமாநிலம் எங்கே? 43 ஆண்டுகளுக்காக முன்பாக ஏழை எளிய மக்களை திட்டம் கொடுத்து அவர்களை கைதூக்கி இன்று தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. இது எங்கே?
புதுச்சேரி கதிர்காமம் பள்ளி மாணவிகளுக்கு கைவினை பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதில் பயிற்சி பெற்ற 9ஆம் வகுப்பு மாணவி சௌமியா பட்டாபிஷேக ராமர் உள்ளிட்ட கலைநயமிக்க சிற்பங்களை உருவாக்கினார். இதற்காக இயற்கையாக கிடைக்கும் தேங்காய் நார், பனை ஓலை, சோளக்கதிர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு செலவின்றி சுவாமி சிற்பங்களை உருவாக்கி அசத்தினார்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள கோம்பை ஊரை சேர்ந்தவர் பெரியசாமி. இவரது மனைவி நாகராணி, வயது 55. இவர்களது மகள் மாசிலாமணி, மகன் மணிகண்டனுக்கு திருமணம் முடிந்துவிட்டது. தாய் நாகராணி தனது கணவன் பெரியசாமியை பிரிந்து வேடச்சந்தூர் காமராஜர் நகரில் வசித்து வந்தார். கொடைக்கானலில் திருமணம் முடிந்த மகள் மாசிலாமணிக்கு 2 மகன்கள். அவரும் கணவனை பிரிந்தார். ஒரு மகனை தன்னோடு அழைத்துக் கொண்டு தாய் வீட்டுக்கு வந்தார். சில ஆண்டுகளாகவே தாயுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் வீட்டில் யாரும் இல்லாத போது தாய் நாகராணி இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்தார். இதை பார்த்த மகள் மாசிலாமணி அதிர்ச்சி அடைந்தார். அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். சடலத்தை கைப்பற்றி போலீசார் விசாரித்தனர். அதில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. கொல்லப்பட்ட நாகராணியின் மகள் மாசிலாமணிக்கு விட்டல் நாயகன் பட்டியைச் சேர்ந்த முருகேசன் என்பவருடன் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. புதுச்சேரியில் பைனான்ஸ் தொழில் செய்யும் முருகேசன் அவ்வப்போது மாசிலாமணியை சந்தித்து வந்தார். வெளியில் அழைத்து செல்வதையும் வாடிக்கையாக வைத்திருந்தார். சமீபத்தில் பொங்கல் விடுமுறைக்காக முருகேசன் ஊருக்கு வந்திருந்தார். அப்போது மாசிலாமணியை சந்திக்க வீட்டுக்கு வந்துள்ளார். அவரை நாகராணி கண்டித்தார். தனது மகள் பற்றி அக்கம் பக்கத்தினர் தவறாக பேசுகின்றனர், இனிமேல் இங்கே வரக்கூடாது என முருகேசனை எச்சரித்தார். இதனால் ஆத்திரமடைந்த முருகேசன் ஆள் இல்லாத போது வீட்டுக்கு வந்தார். தனது கள்ளக்காதலுக்கு தடையாக இருந்த நாகராணியை அடித்து கொலை செய்தார். பின்னர் புதுச்சேரிக்கு தப்பி ஓடிவிட்டார். அவரது செல்போன் சிக்னலை வைத்து போலீசார் அவரை டிராக் செய்தனர். புதுச்சேரியில் சுற்றி வளைத்தனர். அவரை கைது செய்து வேடச்சந்தூருக்கு அழைத்து வந்தனர். மாசிலாமணிக்கும் இதில் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து விசாரணை நடந்து வருகிறது. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வரும் 22ஆம் தேதி நடக்கிறது. இதையொட்டி புதுச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு ஜனவரி 22ஆம் தேதி மதியம் 2:30 மணி வரை அரை நாள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் வெளி நோயாளிகள் சிகிச்சை பிரிவுக்கு வருவதை தவிர்க்க வேண்டும். அவசர பிரிவு சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல் இயங்கும். சிறப்பு கிளினிக்குகள் உட்பட அனைத்து மருத்துவமனை சேவைகள் மதியம் 2:30 மணிக்கு பிறகு வழக்கம் போல் முழுமையாக செயல்படும் என ஜிப்மர் இயக்குநர் ராகேஷ் அகர்வால் தெரிவித்துள்ளார்.
தஞ்சையை அடுத்த கரந்தையில் கருணா சுவாமி கோயில் உள்ளது. இக்கோயிலின் கும்பாபிஷேக விழாவையொட்டி ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர் பெரியநாயகி அம்மன் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அம்மனுக்கு மாங்கல்ய தாரணங்கள் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. பூர்ணாஹுதிஹுதவான் ஜுஹோதி
சர்வம் வை பூர்ணாகுதிः
சர்வமேவாப்னோதி
அயம் வை பூர்ணாகுதிः
ஆஸ்யாமேவ பிரதிஷ்டதே.
ஓம் ஹாம் ஓம் சிவாய ஓம்
ஓம் ஹாம் ஹௌம் சிவசக்தயே ஓம் சபாஷிதः சர்வமாயூபாஷிதா
மந்திரம்
சமுதயத்ரே விதா விதுः
சாமானியஜோகும்
சாவித்ரேண
வேதாம் பிரம்மணோ வேதா
அமிர்தேனாவிருதாம்புரி
பிரம்ம பிரம்மாஜா
ஆவிகேத்யம் பிரதாந்ததுः நவோ நமோ புஜாய பாணோன்வான்
ஏதுர்ததாமே சமான் பிரயச்சந்தே
தயே நமஸ்வந்தே ராஜ்யாய.
தேவசூ ராஜா பவதி
ஓம் கௌரி மாயுடாய நட்சத்திரேகபதி அஷ்டாபதி நவபதி ஹோபதி
பதி சதுஷ்பதி அக்ஷரா பரமே व्योमण्
சர்வஸ்யாப்தை சர்வஜதிர் சர்வமேனாப்னோதி சர்வம் ஜெயதி.
சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி.
விபின்னாய வசிட்டே.
பெரம்பலூர் அடுத்த ரங்கநாதபுரத்தைச் சேர்ந்த சென்டரிங் தொழிலாளி மணி, வயது 35. இன்று பெரம்பலூர் சங்குப்பேட்டை ரோட்டை கடக்க முயன்றார். ரோட்டின் நடுவில் இருந்த தடுப்பு சுவரை தாண்டி குதித்தார். அப்போது அந்த வழியாக வந்த பள்ளி வேன் மணி மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட அவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். பெரம்பலூர் சிட்டி போலீசார் அவரது சடலத்தை கைப்பற்றி விசாரிக்கின்றனர். விபத்து தொடர்பான சிசிடிவி கேமரா காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.